சோழன் கிட்ட பாண்டியன் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. இப்போ நீ காதலை சொல்கிறதுக்கு தகுந்த நேரம் கிடையாதுடா, கொஞ்ச நாள் போகட்டும், நீ அதுக்கப்புறம் சொல்லுன்னு. ஆனால் நம்ம சோழன் கொஞ்சம் கூட காதலை வாங்கிக்கிடாம ஏதோ அவங்க செய்கிறது தான் எல்லாமே கரெக்டுங்கிற மாதிரி நிலாவை தனியாக கூட்டிகிட்டு போய் அங்கே அவங்களோட காதலை சொல்கிறாங்க. நிலா சோழன் சொல்கிற எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் எவ்வளோ தூரம்தான் இந்த பொய்யை அப்படியே மெயின்டைன் பண்ணுவான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே நம்ம சோழன் அந்த கல்யாணம் நமக்கு நடந்தது தான் நடந்து போச்சு, நாம் ஏன் சேர்ந்து வாழக்கூடாது, கல்யாணம் வேற ரிஜிஸ்டர் ஆகியிருக்குது, நம்ம இப்போ விவாகரத்து வாங்கணும்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் பண்ணணும், நீங்கள் பேசாமல் இப்போ இருக்கிற மாதிரி எப்போதுமே எங்கள் வீட்டிலே இருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்கிறாங்க. இப்போந்தான் நிலாவுக்கு பொறுமையெல்லாம் போய் அதிகமாகவே கோபம் வருது சோழன் மேலே. சோழன் சட்டையை பிடிச்சி, அப்போ நீங்கள் வேணும்ன்ட்டே தான் இந்த கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, சரி உங்கள் கையில் ஆதார் கார்டு இருந்ததே, என்கிட்ட இந்த ஆதார் கார்டு இருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்கள் சொல்லவே இல்லை. இப்போவுமே எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த விஷயம்லாம் கேட்டு தெரிஞ்சிக்கலன்னா கடைசி வரைக்கும் என்னைய முட்டாளாக தானே இருக்க வச்சிருப்ப அப்படின்னு கேட்காத கேள்வியை சோழனை பார்த்து கேட்குறாங்க. இதை பாரு நிலா, நான் இப்போ சொல்கிறது தான் கடைசி வரைக்கும். நான் என்னைக்கு உன்னைய சென்னையில் பார்த்தேனோ அன்னைக்கே நான் உன் மேலே காதலில் விழுந்துட்டேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லாமல் தான் என்னோட காதல் இருந்திருக்குது. பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கு பேர் காதல்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா காதலுக்கும் உங்களுக்கும் ரொம்ப தூரம். காதலிக்கிற பொண்ணை இப்படி தான் கஷ்டப்படுத்துவாங்களா? நான் எத்தனை ஹாஸ்டலுக்கு ஏறி இறங்குனேன், உங்கள் கையிலே ஆதார் கார்டு வச்சுட்டு தானே இவ்வளோ துன்பம் என்னைய படுத்துனீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வேணும்னே தான் இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பீங்க போலுக்கு அப்படின்னு கோவத்தில் பேசுகிறாங்க நிலா. இதை கேட்ட சோழன், நிறுத்து நிலா, இதை பார், என் மனசில் திருவண்ணாமலையிலேருந்து உன்னைய கூட்டிகிட்டு வரும்போது சென்னைக்கு கொண்டு போய் பத்திரமா கொண்டு போய் விடணுங்கிற மட்டும்தான் என் மனசில் இருந்தது. இந்த கல்யாணம் எந்த மாதிரி ஒரு நெருக்கடியில் நடந்ததுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அந்த கல்யாணம் வேணால் எதாச்சியாக நடந்திருக்கலாம், ஆனால் நான் உனக்கு தாலி கட்டும்போது நீ என்னோட மனைவியாக நினச்சி தான் நான் தாலி கட்டினேன். ஆனால் நீ சொல்கிற மாதிரி நான் கொஞ்சம் சுயநலமாக இருந்தேன் தான். இந்த கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்ணும்போது எனக்கு முன்கூட்டியே தெரியும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்ட்டு. அதே மாதிரி நீ சொன்ன மாதிரி என்கிட்ட ஆதார் கார்டு இருக்க தான் செஞ்சது. அதுவும் நீ ஒரு தடவை எனக்கு அனுப்பிச்சது தான். அதை கொடுத்து தான் நான் இந்த கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ண சொன்னேன். உன்னை பொறுத்தளவுக்கு இது வேணால் பொம்மை கல்யாணமாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இது ரொம்பவே உண்மையான உன்னதமான காதலோட கல்யாணமாக தான் நான் நினைக்கிறேன். என்ன நிலா, நான் ஏமாற்றிட்டேன் ஏமாற்றிட்டேன்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கிற, ரெண்டு பேருமே அதே சூழ்நிலை காரணமாக தானே இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். என்ன, நான் உனக்கு உங்கள் வீட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு காரணத்தால் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் உன் மேலே உள்ள காதலால் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதுதான் வித்தியாசம். நிலா, நான் இப்போ சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. நான் உன்கிட்ட சொன்ன எல்லா பொய்யவுமே நீயாவே கண்டுபிடிச்சிட்ட. சில நேரங்களில் நானாகவே அதை உன்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ எல்லா பொய்யுமே உனக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நான் எந்த ஒரு பொய்யுமே சொல்லலை. அப்படி சொன்னாலுமே அது என்னோட சுயநலத்துக்காக தான் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுருந்தேன். ஆனால் உன் மேலே உள்ள காதல் வந்து உண்மைதான், அதை நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்ல வேண்டியது இவ்வளோ தானா, இல்லை இன்னும் இருக்குதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுக்கு சோழன் அமைதியாகவே இல்லை அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா சொல்கிறாங்க, நான் எங்கள் ஊர்லேருந்து கிளம்பும்போதே நான் உங்ககிட்ட சொன்னது தான், எனக்கு என்னோடய லட்சியம்தான் முக்கியம், எனக்கு வேறு எதுவுமே முக்கியம் கிடையாது. இந்த கல்யாணமே எனக்கு இந்த தாலியே ஒரு பொருட்டே கிடையாதுன்னு தான் நான் கழட்டி தந்துட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ காதல் கல்யாணம், இந்த கல்யாணத்தை நான் உண்மையாக தான் நினைக்கிறேன் இந்த மாதிரிலாம் சொன்னால் நான் எப்படி ஏற்றுக்கிடுவேன்? நான் இப்போ முடிவாக சொல்கிறது தான் கடைசி வரைக்கும். நான் உங்களை என்றைக்குமே காதலிக்க மாட்டேன். என்னோடய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அங்கமாக எப்போதுமே இருக்க முடியாது. அதுவும் பொய் மேலே பொய் சொல்கிற உங்களை என் வாழ்க்கை துணையாக நான் எப்படி நினைப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த ஜென்மம் ஃபுல்லாக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தாலும் நான் உங்களை காதலிக்க மாட்டேன். நான் இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் வீட்டில் இருப்பேன், அதுக்கடுத்து நான் கிளம்பி போயிடுவேன். அதுவும் பல்லவனுக்காக மட்டும்தான் அந்த கொஞ்ச நாள் நான் இருக்கிறேன்னு சொன்னது. உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பாக தான் இருக்குது. ஒரு வார்த்தையாவது உங்ககிட்ட இருந்து உண்மையான வார்த்தை வந்திருக்குதா? அதுவும் இல்லாமல் வீட்லேயும் கொஞ்சம் கூட பொறுப்பு கிடையாது. இப்படியாப்பட்ட உங்களை நான் மட்டும் இல்லை, எந்த பொண்ணுமே உங்களை விரும்ப மாட்டா. நான் அந்த வீட்டில் இருக்க தண்டியும் என்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதையாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் என்கிட்ட வர்றதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்களோ, இல்லை இதே மாதிரி இன்னொரு தடவை நான் உங்களை காதலிக்கிறேன்னு ஏதாவது வாயை திறந்து சொன்னீங்களோ, நான் அதுக்கப்புறம் மனுஷியாகவே இருக்க மாட்டேன். இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிவிட்டு ஏன் முன்னாடி வர்றதுக்கு நீங்கள் தான் இனிமேல் கூசி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போகிறாங்க நிலா. இதை கொஞ்சமும் தாங்கிக்க முடியலை நம்ம சோழனால். நிலா போனதுக்கப்புறம் அந்த பீச் மண்ணில் விழுந்து அழுகுறாங்க. எதுக்கு நிலா என்னைய கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடாம இவ்வளோ காயப்படுத்திட்டு போகிற? நான் உனக்காக தானே எல்லாமே செஞ்சேன். இப்போ நீ என்ன தான் என்னை திட்டிட்டு போனாலுமே பைக்கில் நீ வீட்டுக்கு போகும்போது பத்திரமா போகணுமேங்கிற மாதிரி எண்ணங்கள் தான் என்னோட மனசில் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நீ என்னோட உசுரோட கலந்துருக்கிற, எப்படி நான் உன்னைய விட அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. நிலா சோழனை பார்த்து, உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது, இவ்வளோ பொய் சொல்லிட்டு எப்படி உங்களால் என் முன்னாடி வந்து நிற்க முடியுதுன்னு கேவலமாக பேசுனது ஞாபகம் வருது சோழனுக்கு. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நிலா வாயால் கேட்டுட்டு நம்ம உயிரோடு இருக்கணுமா? நம்ம இருந்தால் தானே அவளுக்கு பிரச்சனை, நம்ம இல்லைன்னா அவள் சந்தோஷமாக தானே இருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே எண்ணத்தில் சோழன் கடலை நோக்கி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் நிலா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது.
அதே மாதிரி நிலா கூட ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்ததுமே ஞாபகம் வருது. சோழனால் நிலா இல்லாமல் வாழவும் முடியலை. அதே மாதிரி நிலாவுக்கு இவ்வளோ உண்மைகள் தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படியும் தன்னை ஏற்றுக்கிட மாட்டாங்கங்கிற ஒரு நினப்பில் தற்கொலை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் கடலை நோக்கி போகிறாங்க. அதே நேரம் நிலா தனியாக வீட்டுக்கு வரதை பார்த்த எல்லாருமே ஆமாம் கூட வந்த சோழன் எங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அவங்க பின்னாடி வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் பைக் கூட எடுத்துகிட்டு போகலையே, எதுக்கு நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்கன்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டேன், அவர் பின்னாடி வராரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் எல்லாருக்குமே கொஞ்சம் புரியுது, போன விஷயம் ஏதோ தப்பாக இருக்குது, அதான் சோழனை விட்டுட்டு இவங்க தனியாக வந்திருக்காங்கங்கிறத யோசிக்கிறாங்க. சோழன் வரட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாண்டியன் பல்லவன் ரெண்டு பேருமே அண்ணன் வந்தால் தான் அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியும், அதனால் அண்ணன் வரணும் கேட்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மணி பன்னெண்டை தாண்டுது, இன்னும் சோழன் வர மாதிரி தெரியலை. எல்லாருமே மாறி மாறி ஃபோன் போட்டாலுமே சோழன் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அங்கே வேற பீச்சில் தான் அவங்களோட ஃபோன் இருக்குது, ஆனால் சோழன் பக்கத்தில் இல்லவே இல்லை. அப்போ சேரன் அண்ணா நிலாவை போய் தனியாக பார்க்குறாங்க. இப்போ நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சோழன் மணி பன்னெண்டாகுது, இன்னும் வீட்டுக்கு வரல, நீ போன இடத்துல என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே அவர் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாமல் பேசினாரு, என்னப்பா அவனோட காதலை உன்கிட்ட சொன்னானா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கும் இந்த விஷயம் தெரியுமான்னு நிலா கேட்குறாங்க. ஆமாப்பா, நிலாவை நான் ரொம்பவே காதலிக்கிறேன், அதனால் அவகிட்ட என்னோட காதலை நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக தான் சோழன் வந்தான். ஆனால் திரும்ப வரும்போது நீ மட்டும் வந்திருக்கிற, எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது, ஏதாவது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே பிரச்சனைலாம் இல்லைண்ணே, எனக்கு பிடிக்கலை, நான் அதை சொல்லிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்சு வந்துடுவாருன்னு தான் தோணுது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரனும் இல்லைம்மா மணி பன்னெண்டு தாண்டி ஒன்றாக போகுது, இன்னுமே சோழன் வரல, அவன் இப்படி இருந்ததே கிடையாது, ஃபோன் போட்டாலும் எடுக்கவும் மாட்டேங்கிறான்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. நிலாவுக்குமே இப்போ தான் ரொம்பவே பயம் வர ஆரம்பிக்குது. சோழன் எதுவும் தப்பான முடிவு எடுத்திருப்பாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபோன் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சோழன் எடுக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் நடேசன் இதெல்லாமே கேட்டுட்டு இருந்தவங்க நிலாவை வந்து திட்டுறாங்க. எல்லாமே உன்னால தான், நீ என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னையிலேருந்து ஒரே பிரச்சனை தான், நீ வராமல் இருந்திருந்தா இந்த வீடு நிம்மதியாக இருந்திருக்கும் அப்படின்னு திட்டுறாங்க. என் மவனை ஏற்கனவே உங்கள் வீட்டில் கொல்ல பார்த்தாங்க, இப்போ நீயும் என் பிள்ளைய கொன்றுவ போலுக்கு, அவனை எங்கே தான் விட்டுட்டு வந்த, ஃபோன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா ஃபோன் போட்டாலுமே அங்கே எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே நடேசன் எல்லாமே உன்னால தான், என் பிள்ளைகிட்ட நீ வேணான்னு சொன்னனா வீட்டுக்கு வந்து வேணான்னு சொல்ல வேண்டியதானே, எங்கேயோ என் பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம நிலாவை கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்புறம் பாண்டியன் கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு என்ன, பெத்ததுலேருந்து எங்களை இது வரைக்கும் இவ்வளோ அக்கறையாக விசாரிச்சது இல்லையே, இப்போ மட்டும் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது இவ்வளோ அக்கறை அப்படின்னு திட்டி கொஞ்சம் அனுப்பிட்டு அப்புறம் நிலா கிட்ட கேட்குறாங்க, ஆமாங்க, நீங்கள் அவனை எங்கே தாங்க கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் ரெண்டு பேருமே பீச்சுக்கு தான் போனோம், அங்கே தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் தான் கோவப்பட்டு பைக் எடுத்துகிட்டு தனியாக வந்துட்டேன். அவர் அங்கே தான் இருந்தார், ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறாருன்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. சரி, ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நீங்கள் வீட்டில் இருங்க, நான் பைக் எடுத்துகிட்டு போய் சோழனை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் சேரனும் டேய் நானும் வரேன்டா, எனக்கும் வீட்டில் இருந்தால் மனசு கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பைக்கில் கிளம்புறாங்க. பல்லவன் ரொம்பவே பதறி போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணனுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. அதை பார்த்த நிலா கிட்ட போய் பல்லவனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அண்ணி நீங்கள் வரும்போதே அண்ணனை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, என்ன சண்டையாக இருந்தாலும் அண்ணன் உங்களை இப்படி விட்டுருக்குமா, நீங்கள் ஏன் அண்ணி அண்ணனை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க பல்லவன். இதை பார்க்கும்போது நிலாவுக்கு நம்ம இப்போந்தான் பெரிய தப்பு பண்ண மாதிரி அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஆகுது. சேரன் பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து சோழனை ஒவ்வொரு இடத்துலையா தேடிட்டு வராங்க. அதே மாதிரி நிலா சொன்ன அந்த கடற்கரைக்குமே வந்து தேடும்போது எங்கே தேடினாலுமே சோழனை கண்டுபிடிக்கவே முடியலை. ரொம்பவே கஷ்டப்படுறாங்க நம்ம சேரனன். இவன் எங்கே தாண்டா போயிருப்பான், இவனுக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னு கொஞ்சமாவது யோசிச்சானா ஃபோனாவது எடுத்து எங்கே இருக்கேன்னு சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க சேரனன். இப்படி ரெண்டு பேருமே பேசிட்டு வரும்போது தான் அங்கே நிறைய பேர் கூட்டமாக நிற்கிறத கவனிக்கிறாங்க பாண்டியன். அங்கே நிறைய பேர் ஒரு பையன் இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டானே, சின்ன வயசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசிட்டே போகிறத கேட்குறாங்க சேரனும் பாண்டியனும். இதை கேட்கும்போது அது சோழனாக இருக்குமோன்னு ரெண்டு பேருக்குமே சந்தேகம் வருது. கிட்ட போய் பார்க்காம ரொம்பவே அழுகுறாங்க சேரனன். உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, அண்ணே நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு பாண்டியன் பார்க்கறதுக்காக போகிறாங்க.